மக்களே, நம்ம ஏரியாவோடைய கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர்ல நம்ம மாதாவரம் மெட்ரோல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியோட வியூ பாருங்க, ரொம்ப அழகா அட்டகாசமா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மழைக்காலம். ரொம்ப வந்து மழையும் புயலும் அடிச்சிட்டு இருக்கிற போது இந்த ஏரியால தண்ணியே இல்லை பாருங்க. இந்த ரைட்ல லெஃப்ட்ல எல்லா பக்கம் பாருங்க, சுத்தமா தண்ணி இல்லாத ஏரியா. இந்த ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம். மாதாவரம் மெட்ரோல இருந்து சரியா வந்து ப்ராப்பர்ட்டி 1 கிலோமீட்டர் வர்ற வழிகள் எல்லாமே நீங்க பார்த்துட்டீங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் லேண்டு அப்ரூவ்ட் இருக்குது. 1000 சதுரடி லேண்டு அப்ரூவ்ட் இருக்குது. அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் அப்ரூவ்டு. 2000 சதுரடிக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்ரூவல் வாங்கியாச்சு. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போர் வந்து போட்டாங்க. போர் வந்து கரண்ட்ல இப்போ போர் இருக்குது. இந்த போரோட சேர்த்து அப்படி கொடுக்க ரெடியா இருக்காங்க. இந்த போருக்கான மெட்டீரியலும் உங்க கையிலே கொடுத்துருவாங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ground first approved, land approved, எல்லா சிறப்புகளும் கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உடனே நீங்க கன்ஸ்ட்ரக்ஷனாக ஸ்டார்ட் பண்ற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இபியை பொறுத்த வரைக்கும் 3 பேஸ் இபி இருக்குது. ரோடை பொறுத்த வரைக்கும் 24 அடி ரோடு இருக்குது. இதோடைய விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனான ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, போர் போட்டு போர்லாம் வந்து 200 அடி போர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 72 லேக்ஸ் மட்டும் தான் சொல்றாங்க. சதுரடி விலை 7200 ரூபா. இன்னைக்கு நீங்க அப்ரூவல் வாங்கினா 3 மாசம் ஆகும். அதுக்கே ஒரு 3-4 லட்ச ரூபா ஆயிரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரோட விஷயங்கள் அது ஒரு 1 லட்ச ரூபா ஆயிரும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா தர்றாங்க. 3 பேஸ் இபி இருக்குது. இபியோடைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இபிக்கு கூட நீங்க வெளியே போய் மூவ் பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த ஓனர் வச்சிருக்க ஓனர் வந்து இபியும் வாங்கிட்டாங்க. நீங்க உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுதான் உங்க வேலை. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறுகிய கால ஆஃபர் மட்டும்தான் இது. ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக கொடுக்குறாங்க. இந்த ஓனர் இதை விட ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி பார்த்தனால இந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்க. வேற எந்த ஒரு உள்நோக்கம் இல்லை. டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். ஒரு அட்டகாசமா உடனே வீடு கட்டணும், மாதவரத்தில் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். நான் உங்கள் ஜாகிர்.